Welcome from 7th world channel. நம்ம இந்தியாவை British தான் ஆட்சி புரிஞ்சிருக்காங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம நாட்டை எப்படி ஆட்சி புரிஞ்சாங்களோ அதே மாதிரி உலகம் ஃபுல்லாக 60 நாடுகளை அடிமைப்படுத்தி ஒவ்வொரு நாடுகளுக்கும் சுதந்திரம் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சால் ஆச்சரியப்படுவீங்க. அதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இப்போ வல்லரசு நாடாக இருக்கும் usaவையும் அவங்க தான் ஆட்சி புரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. எந்தெந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஜூலை 4 1776. அமெரிக்காவோட அட்லாண்டிக் கரையோரத்தில் இருந்த 13 British குடியேற்றம் British ராஜ்யத்தோட போரில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க பிரிட்டன் மூன்றாம் ஜார்ஜ் மன்னருக்கு அடிபணியல. இதனால அவங்க மக்களாட்சி வேணும்னு British கீழ் இல்லாம தனிச்சையா செயல்படணும்னு ஐக்கிய அமெரிக்க நாடுன்னு பெயர் சூட்டிக்கிட்டாங்க. இதனால ஜூலை 2ல தீர்மானம் நிறைவேற்றி 4 ஜூலை 1776ல சுதந்திரம் கொடுத்திருக்காங்க. அப்பையில இருந்து இப்போ வரைக்கும் usa July 4ல தேசிய சுதந்திர நாளாக கொண்டாடிட்டு வராங்க. Canada 1867 1 July. Canada ஆண்டே அரசியல் சட்டமைப்பு கொண்ட ஒரு நவீன கூட்டாட்சி நாடாக உருவாச்சு. ஆனால் பல நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்தே முதற்குடி இனுவிட் மெயூரிஸ் பழங்குடி மக்கள் Canada நிலப்பரப்புல வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிரெஞ்சு மக்கள், ஆங்கிலேயர்கள் Canada வில் குடியேறியிருக்காங்க. இதனால புதுவிதமான நோய்கள் பரவி இருக்கு. உடல் எதிர்ப்பு திறன் கம்மியாக இருந்த Canada முதல் குடிமக்கள் பலர் இறந்துட்டாங்க. Canada வில் பிரிட்டன் குடியேறின 3 மாகாணங்களை ஒன்றா இணைச்சி ஜூலை 1 1867ல பிரிட்டன் பேரரசுக்குள்ள வர மாதிரி Canada ன்னு பெயர் வச்சிருக்காங்க. இது பிரிட்டன் பேரரசுக்குள்ள வர மாதிரி பிரிட்டன் வட அமெரிக்க சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதை நினைவு கூறும் விதமாக Canada மக்கள் ஜூலை 1 சுதந்திர தினமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. Afganithan 19 aguest 1919. ஆப்கானிஸ்தானோட 4 பக்கமும் 6 எல்லைகளை கொண்ட Pakistan, Iran, Turkmenistan, Uzbekistan, Tajikistan, சீனான்னு நிலத்தால் சூழப்பட்ட நாடு. இந்த நாட்டை பேரரசர் அலெக்சாந்தர், மௌரியர், முஸ்லீம் அரேபியர்கள், மங்கோலியர்கள், பிரிட்டன்னு ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. 1919ல நடந்த இரண்டாம் ஆங்கிலோ ஆப்கான் போருக்கு அப்புறம் அப்போ இருந்த ஆப்கான் மன்னரான அமானுல்லா கான் ஆகஸ்ட் 19 1919ல கிரேட் பிரிட்டனுடன் தன்னிச்சையாக செயல்பட ஒப்பந்தம் கையெழுத்திட்டிருக்காங்க. அந்த நாளை தான் ஆப்கான் சுதந்திர நாளாக கொண்டாடிட்டு வராங்க. iraq 3 அக்டோபர் 1932. 1918ல இருந்து 1919 ஆண்டுகளில் iraq கில் 3 முக்கியமான எதிர்ப்பு ரகசிய சங்கம் உருவாக்கியிருக்காங்க. அது என்னன்னா, இஸ்லாமிய விழிப்புணர்வு லீக், முஸ்லீம் தேசிய லீக், அல் வனியா அல்னு மக்களை ஒருங்கிணைத்து எதிர்ப்புக்கான அணிதிரட்டு சங்கம்னு உருவாக்கியிருக்காங்க. British க்கு எதிராக புரட்சியில் ஈடுபட்டிருக்காங்க. iraq புரட்சியை சமாளிக்க British ராயல் ஏர்ஃபோர்ஸ் இராணுவத்தை வச்சு புரட்சியை சமாளிச்சிருக்காங்க. British கட்டுப்பாட்டுக்குள்ள iraq வந்த உடனே ஃபைசல் இப்னு ஹுசைனை iraq கோட முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. iraq கோட மன்னரா ஃபைசல் British ஓட கட்டுப்பாடு கீழே ஒப்பந்த அடிப்படையில் 20 வருஷம் வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் 4 வருஷமாக குறைச்சிட்டாங்க. British ஓட ஒப்பந்தம், British ஓட கட்டுப்பாடுகள்லாம் இறுக்கமாக இருந்தாலும் பல பொருளாதார ஏற்ற இறக்கங்கள் இருக்கும்போதும் ஃபைசல் சிறப்பாக ஆட்சி புரிஞ்சதால அனைத்து ஒப்பந்தங்களையும் திருப்பி பெற்றுட்டாங்க.
iraq 3 அக்டோபர் 1932 முழு இறையாண்மை கொண்ட நாடாக உருவாக்கியிருக்காங்க. Egypt 23 ஜூலை 1952. ஆங்கிலோ எகிப்திய சூடான் 1899 1956 வரைக்கும் யுனைடெட் கிங்டம் மற்றும் எகிப்தின் கூட்டு தலைமை ஆட்சியை பகிர்ந்து கொண்டாங்க. காலப்போக்கில் எகிப்தில் பிரிட்டிஷோட செல்வாக்கு அதிகரித்து கொண்டே இருந்ததை எகிப்திய மக்கள் எதிர்த்தாங்க. இதனால் எகிப்திய புரட்சி உருவாச்சு. இதனால் 23 ஜூலை 1952 சுதந்திர நாடாக அறிவிச்சிருக்காங்க. ரகசிய ஒப்பந்தம் அடிப்படையில் 1956 சூடான் குடியரசு நாடாக அறிவிச்சிருக்காங்க. Malaysia 16 செப்டம்பர் 1965. 1641 டச்சுக்காரர்கள் மலாயாவை கைப்பற்றினாங்க. ஆனால் பிரிட்டன் சிங்கப்பூரையும் சேர்த்து ஒவ்வொரு மாநிலமாக கைப்பற்றி அவங்க இராணுவ தளங்களை அமைச்சு கடைசியாக மலாயா ஃபுல்லாகவும் British கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. மலாயா தீபப்பகுதியில் மலாயா கம்யூனிஸ்ட் கட்சி பிரிட்டனுக்கு எதிராக ஆயுதத்தை எடுத்தாங்க. இந்த கழகத்தை அடக்க British இராணுவம் பல நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. ஆனால் மக்களோட போராட்டத்தினால சுதந்திரம் அடைஞ்சதாக அறிவிச்சிருக்காங்க. ஆனால் 1963 செப்டம்பர் 16 எல்லா பகுதிகளையும் சேர்த்து Malaysia வாக மாற்றிருக்காங்க. 2 ஆண்டுகளுக்கு அப்புறம் Malaysia நாடாளுமன்றம் சிங்கப்பூரை Malaysia கூட்டமைப்பிலிருந்து வெளியேற்றிடுச்சு. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.